தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் இன்று 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு தொடங்குகிறது. 9 லட்சத்திற்கும் அதிகமான மாணவர்கள் தேர்வு எழுதவிருக்கிறார்கள். கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் குணசேகரன். குணசேகரன், 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுக்காக கல்வித்துறை சார்பாக என்னென்ன ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு, விவரங்களை சொல்லலாம்.
இன்று 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு தமிழ்நாடு மற்றும் புதுவை ஆகிய இரண்டு மாநிலங்களில் நடைபெற இருக்கிறது. இதற்காக 9,13,000 மாணவ மாணவிகள் இன்று தேர்வினை எழுத இருக்கிறார்கள். குறிப்பாக நாம் இருக்கக்கூடிய இந்த பகுதி சென்னை அசோக் நகரில் இருக்கும் மாநகராட்சியினுடைய மகளிர் மேல்நிலைப் பள்ளி. இந்த பள்ளியில் சுமார் 650க்கும் மேற்பட்ட அந்த மாணவிகள் இன்று 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வினை எழுத இருக்கிறார்கள். இதற்காக தேர்வு பள்ளிக்கல்வித்துறை தரப்பிலிருந்து பல்வேறு சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு பள்ளிகளிலும் பல்வேறு சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. மொத்தமாக தமிழகத்தில் 9,13,000 மாணவ மாணவிகள் தேர்வினை எழுத இருக்கக்கூடிய அந்த நிலையில், அதுவும் குறிப்பாக இந்த மாநகராட்சி பள்ளியில் மட்டும் சுமார் 660 மாணவிகள் இன்று தேர்வினை எழுத இருக்கிறார்கள். அதே போல தமிழகம் மட்டுமல்லாமல் புதுவையிலும் மாணவ மாணவிகள் தேர்வினை எழுதக்கூடிய அந்த நிலையில் சென்னையில் மட்டும் சுமார் 88 மையங்கள் இருக்கிறது. அதே போல தமிழ்நாடு முழுவதிலும் 4107 தேர்வு மையங்கள் மூலமாக 9,38,000 மாணவ மாணவிகள் தேர்வினை எழுத இருக்கிறார்கள். அதிலும் 12,616 பள்ளிகளில் இருந்து இந்த மாணவ மாணவிகள் தேர்வு எழுதக்கூடிய அந்த நிலையில் 9,10,024 மாணவர்கள், அதே போல 28,827 தனி தேர்வர்களும் 235 சிறை கைதிகளும் இன்று தேர்வினை எழுத இருக்கிறார்கள். அதே போல பொது தேர்வினை கண்காணிப்பதற்காக 48,700 ஆசிரியர்கள் இந்த பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். அதே போல தேர்வு வினாக்கள் என்று பார்க்கும் பொழுது 304 வினாத்தாள்கள் கட்டுக்காப்பு மையங்களில் 24 மணி நேரமும் ஆயுதம் தாங்கியிருக்கக்கூடிய அந்த காவல்துறையின் பாதுகாப்பு பணியில் அந்த வினாத்தாள்கள் என்பது வைக்கப்பட இருக்கிறது. தேர்வு முடிந்த பிறகாக வினாத்தாளை திருத்துவதற்காக 88 மையங்கள் என மொத்தமாக இந்த வினாத்தாள் திருத்துவதற்கு மட்டும் 88 மையங்கள் தயார் நிலையில் வைக்கப்பட்டிருக்கிறது. அதே போல உள்ளே வரும்பொழுது ஹால் டிக்கெட்டில் இருக்கக்கூடிய அனைத்து வழிகாட்டு நெறிமுறைகளையும் பின்பற்ற வேண்டும் என பள்ளிக்கல்வித்துறை மாணவ மாணவிகளுக்கு ஏற்கனவே அறிவுறுத்தி இருக்கிறார்கள். அதே போல உள்ளே வரும்பொழுது புகைப்படம், பதிவெண் மற்றும் என்ன தேர்வு எழுத இருக்கிறோமோ அதற்குண்டான அந்த குறிப்பு உள்ளிட்டவைகளை எடுத்து வர வேண்டும். அதே போன்று அந்த முதலில் உள்ளே வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த தாளில் கலர் பென் அல்லது கலர் பென்சில் போன்றவைகள் மூலமாக எழுதக்கூடாது, கருப்பு அல்லது ப்ளூ பென்கள் மூலமாகவே அதனை விண்ணப்பிக்க வேண்டும் எனவும் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த நிலையில் காற்றோட்டமாக இருக்கக்கூடிய அந்த அறை மற்றும் குடிநீர் வசதி உள்ளிட்டவைகளை இங்கு ஏற்பாடுகள் செய்திருக்க வேண்டும் என பள்ளிக்கல்வித்துறை தெரிவித்திருக்கிறார்கள். இந்த நிலையில் இங்கு நம்மிடையே ஒரு மாணவி இருக்கிறார், அவருன்னு கேட்கலாம். இன்னைக்கு 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுத வந்திருக்கீங்க, எந்த அளவுக்கு படிச்சிருக்கீங்க, எப்படி ப்ரிப்பேர் ஆயிருக்கீங்க?
வணக்கம், நான் ஸ்ரீஜயா ஃப்ரம் 10th D.
நான் வந்து கவர்மெண்ட் கேர்ள்ஸ் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் படிக்கிறேன். நாங்கள் நல்லாவே ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். எங்கள் tamil மிஸ் குணசுந்தரி மிஸ் கைடன்ஸால் நாங்கள் நல்லாவே மார்க் எடுப்போம்னு நம்புகிறோம். இந்த வாட்டி முதல் முறையாக நாங்கள் பப்ளிக் எக்ஸாம் எழுதுறதுனால நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுப்போம்னு நம்புகிறோம்.
அதாவது இன்று முதல் ஏப்ரல் 6ஆம் தேதி வரை இந்த 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு நடைபெற இருக்கிறது. முதல் நாள் இன்று tamil தேர்வு தொடங்கக்கூடிய அந்த நிலையில் ஏப்ரல் 6ஆம் தேதி இறுதித் தேர்வு நடைபெற இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. இதற்காக தமிழகம் முழுவதிலும் பல்வேறு பள்ளிகளில் இந்த சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது.
தகவல்களுக்கு நன்றி குணசேகரன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.